ஆச்சி, கோயில் போனால் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி சாமி கும்பிடுன்னு சொல்கிறாங்க ஆச்சி.
என்னப்பா? ஆ,
நீங்கள் எப்படி நீங்கள் எப்படி ஆச்சி சாமி கும்பிடுவீங்க? எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அது அப்படியா மது ஷேர் பண்ணிட்டா போச்சு. அதாவது கோயிலுக்குள்ளே, எந்த கோயிலுக்குள்ளே போனாலும் சரி, ஃபஸ்ட்டு நாம் முன்னால் கொடிமரம் இருக்கும். அதாவது எந்த ஒரு கோயில் கட்டுறதுக்கு முன்னால் அதுதான் முதல்ல கொடிமரத்தை தான் என்ன செய்வாங்க, நட்டு வைப்பாங்க. அதுதான் நாங்கள் கோயில் கட்ட போகிறோம் அப்படின்னு ஆரம்ப ஸ்டேஜ், அது அச்சாரம் இல்லையா? அந்த கொடிமரத்தை முதல்ல நம்ம என்ன செய்யணும், வணங்கி கும்பிட்டுட்டு அந்த கொடிமரத்தில் நீ நல்லா உத்து கவனிச்சுன்னா பிள்ளையார் இருப்பார். மூலக்கடவுள், முதன் கடவுள் பிள்ளையார். அவர் தான் பொறிச்சு வச்சுருப்பாங்க அந்த கொடிமரத்தில். அதனால பெரிய பெரிய கோவில்னா கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரத்தை வணங்கி நம்ம கும்பிடணும் ஃபஸ்ட்டு. ஆனால் தொட்டு கும்பிடக்கூடாது. இதுதான் நிறையா பேர் செய்கிறது தப்பு. எல்லாரும் என்ன செய்வாங்க, விழுந்து விழுந்து சாமி கும்பிடுன்ட்டு கொடிமரத்தை தொட்டு கும்பிடுவாங்க, சாமியை தொட்டு தொட்டு கும்பிடுவாங்க, நந்தீஸ்வரரை தொட்டு கும்பிடுவாங்க. எப்பயுமே நம்ம என்ன செய்யக்கூடாது, கொடி மரத்தை மட்டும் என்ன செய்ய, பொதுவாகவே எந்த சாமியும் சரி கொடி மரத்தையும் சரி தொட்டு கும்பிடவே கூடாது. நமக்கு அந்த அளவுக்கு சாமியை தொட்டு கும்பிட்ற அளவுக்கு நமக்கு தகுதி இல்லை. சரியா? கையெடுத்து வணங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி அவங்கக்கிட்ட எதையும் நம்ம கேட்கவும் கூடாது. உனக்கு எல்லாம் தெரியும், நீ பார்த்துக்க சாமி, எந்த நேரத்தில் எதை செய்யணும் அப்படின்னு உனக்கு தெரியும், அது நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சிடலாம், வணங்கிட்டு வந்துடணும். சரியா? சரி, ஃபஸ்ட்டு கொடி மரத்தை வணங்கணும். வணங்கிட்டு அப்படியே சாமி இப்படி இருக்காருன்னா ரைட் சைடாக சுற்றி நேராக எத்தோனி மூலக்கடவுளை மூலஸ்தானத்துக்கு போயிடக்கூடாது. அப்படியே ரைட் சைடாக சுற்றி இடது பக்கமாக வந்து அப்படியே போகணும் உள்ளே. புரியுதா? மூலக்கடவுளை சுற்றி வந்து வலது பக்கமாக சுற்றி இடது பக்கமாக வந்து உள்ளே போகணும். போயிட்டு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணுறோமோ யார் பேரில் பண்ணுறோமோ எல்லாமே பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் கோயிலை சுற்றி மற்ற கடவுள்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க எல்லாரையுமே குரு பகவான் யார் யாரோ எல்லாமே மெயினான கடவுள் மூலஸ்தானத்தில் இருப்பார். மற்ற கடவுள்லாம் சுற்றி சைடில் வச்சுருப்பாங்கல்ல சுற்றி, அவங்க எல்லாரையுமே கும்பிட்டுட்டு வந்து உட்காந்துக்கணும். இது வந்து சிவன் கோயில்னா உட்காந்துக்கலாம். சரியா? கும்பிட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நல்லா தியானம் பண்ணுற பண்ணிட்டு கூட வரலாம், உட்காந்து வரலாம். சரியா? இது வந்து சிவன் கோயிலை வணங்குற முறை. இன்னொன்று, நம்ம பெருமாள் கோயிலுக்கு போகிறோன்னு வைங்களேன். பெருமாள் கோயிலுக்கு போனோம்னா அதே மாதிரி தான் கொடி மரத்தை கும்பிடணும். கும்பிட்டுட்டு எப்பயும் போல் சுற்றி வந்துட்டு செஞ்சுட்டு உட்காரக்கூடாது. நல்லா கோ கோயிலை ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு மூலக்கடவுளை குசு கும்பிட்டு கோயிலையும் சுற்றி வந்துட்டு கொடி மரத்தை முன்னால், பெருமாள் கோயிலை இப்போ நான் சொல்கிறது, கொடி மரம் முன்னால் நல்லா சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடணும். அது வந்து ஆண்கள் தான் அப்படி சாஷ்டாங்கமாக கும்பிடலாம், நேராக விழுந்துடணும் கொடி மரத்து முன்னால். பெண்கள் வந்து இந்த தளம் படாமல், இந்த பாகம் படாமல் அப்படியே முட்டி போட்டு கும்பிட்டு வந்துடணும். வணங்கிட்டு கொடி மரத்து முன்னால் வணங்கிட்டு உட்காரக்கூடாது. பெருமாள் கோவிலில் உட்காரக்கூடாது, எந்திரிச்சு வந்துக்கிட்டே இருக்கணும். சரியா? ஏன் தெரியுமா? என்னமது தெரியாதா?
தெரியாது ஆச்சி.
சொல்கிறேன் கேளு. அதாவது பெருமாள் வந்து நமக்கு வந்து செல்வத்தை அள்ளி வழங்குவார். ஏற்கனவே நான் உனக்கு சொல்லியிருக்கேன், மறந்துட்டியா? செல்வ ம் செல்வத்தை அள்ளி வழங்குவார் பெருமாள்.
சொல்லியிருக்கீங்க ஆச்சி.
அதனால பெருமாள் கோயிலுக்கு போனால் அவர் கொடுத்த செல்வத்தை திரும்ப நம்ம அவர்கிட்டயே கொடுத்துட்டு வந்துடக்கூடாதுல்ல. அதனால கொடி மரத்து முன்னால் விழுந்து வணங்கிட்டு கடைசியாக ஏ அப்படியே வந்து வந்துடணும், வெளியே கோயிலுக்கு வெளியே வந்துடணும். சரியா? அவர் செல்வம் கொடுக்குறவராம். அதனால் அப்படியே வ கொடி மரத்து முன்னாலே வணங்கிட்டு எந்திரிச்சு வந்துடணும். சரியா? இன்னொன்று முக்கியமாக என்னென்னா, எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, முதல்ல உட்காந்துட்டு மணிக்கணக்கில் உட்காந்துக்கிட்டு அவன் அப்படி பண்ணியான், இவன் இப்படி பண்ணான், இந்த வீட்டில் இப்படி நடந்துச்சு, அந்த வீட்டில் இப்படி நடந்துச்சு அப்படின்ட்டு முதல்ல என்ன செய்யக்கூடாது?
ஓகே ஆச்சி.
புரணி பேசாமல் இருக்கணும். போனோமா ஒரே கவனமாக கடவுளை வணங்கிட்டு நம்மளுடைய துன்பங்கள்லாம் நினச்சி சொல்லக்கூடாது அவர்கிட்ட. ஆனால் அவருக்கு தெரியும் எந்த நேரத்தில் எதை செய்யணுன்ட்டு. ஒப்படைச்சிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் கடவுளை வணங்குற முறை. சரியாப்பா? மற்றதெல்லாம் போயிட்டு தொட்டு தொட்டு கும்பிட்டுக்கிட்டு போய் மணிக்கணக்கில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு இதெல்லாம் வரக்கூடாது. கோயிலில் நம்ம அஸ்தம். இன்னொன்று, கோயிலில் வந்து அவங்க பிரசாதம் கொடுக்குறாங்க, அப்புறம் சாப்பிட்டு அங்கேயே தூக்கி போட்டு வர்றது, பேப்பரை இலையை அப்படி அப்படியே போட்டு வர்றது, அதெல்லாம் கோயிலை நம்ம என்ன செய்யணும்? கோயில் வளாகத்தை சுத்தமாகவும் வச்சுக்கணும். ஓகேவா?